புராணத்தில் வர வாசுகி பாம்பை குஜராத்தில் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதாவது கட்ச் அப்படின்ற பகுதியில். அதாவது வாசுகின்னு புராணத்தில் பாம்புங்க வரும் இல்லைங்களா, ரொம்ப பெரிய பாம்பு, ரொம்ப கனமாக இருக்கணும். அவ்வளோ பெரிய பாம்புலாம் இங்கே இந்தியாவில் இருந்திருக்குது. இது வந்து உலகத்திலே பெரிய பாம்பாக இருக்கும் அப்படின்னு அந்த பாம்பை வந்து குஜராத்தில் கட்சின்ற பகுதியில் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுதான் இப்போ பார்க்க போகிறோம். Hi viewers, I am Badri. I am here to say something. புராணத்தில் வர வாசுகி பாம்பு அந்த காலத்தில் உண்மையாலுமே இருந்திருக்குதாமா. அதாவது குஜராத்தில் கட்ச் பகுதியில் அதுக்கான கண்டுபிடிப்பை கண்டுபிடிச்சிருக்காங்க, அந்த பாம்பை கண்டுபிடிச்சிருக்காங்க. என்ன விஷயம்னா, அங்கே தொற்பொருள் ஆராய்ச்சியாளருங்க வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சில் பானந்திரோ லிக்னைட் சுரங்கத்தில் ஒரு படிமத்தை கண்டுபிடிக்கிறாங்க. அந்த படிமம் என்னென்னா ஒரு எலும்புக்கூடு. அந்த எலும்புக்கூடுனா எலும்புங்க, எலும்புங்களோட படிவத்தை கண்டுபிடிக்கும் போது இவங்க என்ன நினச்சாங்கன்னா, இது வந்து அந்த காலத்தில் வாழ்ந்த ஒரு பெரிய முதலையோட எலும்பாக இருக்கும் அப்படின்னு இவங்க தோராயமாக சொன்னாங்க. ஆனால் இவங்க வந்து இன்னும் ஆராய்ச்சியில் முழுசாக போல் இது வந்து முதலைன்னு தான் சொல்ல முடியாது, முதலி தான் இருக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. இதுக்கு பின்னாடி வந்து இந்த விஷயத்தை கண்டுபிடிச்சவங்க பார்த்தீங்கன்னா ஐஐடி ருக்தியை சேர்ந்த புவி அறிவியல் துறை தலைவர் சுனில் பாஜ்பாய், அவரும் முன்னாள் பேராசிரியர் டபாச்சித் தாத்தா, இவங்க ரெண்டு பேர் தான் வந்து கைப்பற்றினாங்க அந்த எலும்பு கூடுங்களை. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இதுக்கான ஆராய்ச்சி தீவிரப்படுத்தப்பட்டு தீவிரமாக இவங்க ஆராய்ச்சி பண்ணாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஜனங்களுக்கு கேட்டாலே ஆச்சரியம் தர மாதிரி அப்படியே மெய்சில் இருக்கிற மாதிரி ஒரு விஷயம் வெளிப்பட்டுச்சு. அது விஷயம் என்னன்னா, அந்த எலும்புக்கூடு முதல்ல இதோ எதுதோ இல்லை, அந்த எலும்புக்கூடு வந்து அந்த எலும்புங்க படிவம் வந்து ஒரு பாம்போடது. அப்போ பார்த்தீங்கன்னா பாம்புங்க வந்து ஐம்பது அடி நீளம் இருந்திருக்குது, அதே மாதிரி பருமனாகவும் ரொம்ப கனமாகவும் இருந்திருக்குது அப்படின்றாங்க. இதை பற்றின விஷயம் ஜென்ரல் சயின்டிஃபிக் ரிப்போர்ட்ஸ் அப்படின்ற தலைப்பில் வந்து ஸ்ப்ரிங்கர் நேச்சர் அப்படின்ற வெப்சைட்டில் இணையதளத்தில் இவங்க தெளிவாக எழுதியிருக்கிறாங்க. இதில் அந்த பாம்பு வந்து நாற்பத்தேழு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்திருக்கும் அப்படின்றாங்க. அதாவது இவங்க கிடைச்ச அந்த படிவம், அந்த எலும்பு படிவத்தை இவங்க ஆராய்ச்சி பண்ணதில் இந்த எலும்பு படிவம் வந்து நாற்பத்தேழு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடியான எலும்பு படிவன்றாங்க. அப்படின்னா நாலு கோடியே எழுபது லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னாடியான எலும்பு அது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை வச்சு பார்க்கும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த பாம்பு வந்து கிட்டத்தட்ட பதினோரு மீட்டர்லேருந்து பதினஞ்சு மீட்ரு வரலும் வளரக்குள்ள கூடிய பாம்பு இது. அதாவது முப்பத்தி ஆறு அடியிலேருந்து நாற்பத்தி ஒம்பது புள்ளி இருபத்தி ரெண்டு அடி, அதாவது ஐம்பது அடிக்கு இருக்குமா அந்த பாம்பு. அந்த எலும்பு கூட வச்சு இவங்க சொல்கிறது வந்து இந்த வகைரா பாம்பு வந்து ஐம்பது அடிக்கு இருக்கும். இதுக்கு வந்து அவங்க வாசுகி இண்டிகாஸ் அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க. இதோட பேர் வாசுகி இண்டிகாஸ்ன்னு. இதில் இவங்க சொல்கிற விஷயம் என்னென்னா, கொலம்பியாவில் டைட்டனோபோவா அப்படின்ற பாம்பு வந்து உலகத்திலே பெரிய பாம்பாக சொல்லப்படுது. ஆனால் இந்த வாசுகின்ற பாம்பு, இந்த பாம்பு அதை விட பெரிய பாம்பாக இருக்கும். உலகத்திலே இது பெரிய பாம்பாக இருக்கும். அதாவது இதுங்க வந்து இந்த அனகொண்டா பாம்பு இப்போ சொன்னால் நிறைய பேருக்கு தெரியும் இல்லைங்களா? அந்த அனகொண்டா பாம்போட வகையறாங்க மாதிரின்னு சொல்லலாம். அதில் இது மிச்ச பாம்புங்களோட நிச்சயமாக இது மிகப்பெரிய பாம்பு. இது இது வாழ்ந்த காலம் பார்த்திங்கன்னா டைனோசர் காலத்துக்கு அப்புறமா தான். டைனோசர் காலத்தில் வாழ்ந்த படிவுமா சொல்ல, அது டைனோசர் காலத்துக்கு அப்புறமா வாழ்ந்ததாக தான் சொல்கிறாங்க. அது எக்கோசின் காலத்தில் வாழ்ந்ததாக இதை சொல்கிறாங்க. அப்போது அந்த காலத்தில் வந்து எவ்வளோ பெரிய பாம்புலாம் இருந்திருக்கு பாருங்கள். இது பருமனாகவும் ரொம்ப கனமாகவும் இருக்கக்கூடிய ஒரு ராட்சச பாம்பு. இது இந்தியாவில் வாழ்ந்துருக்குது. அப்போது அந்த காலத்தில் புராணங்களில் இந்த பாம்பை தான் வாசுகி பாம்புன்னு குறிப்பிட்டிருக்கிறாங்க அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க. அதாவது இவங்க புராணத்தில் சொல்லப்படுற அந்த வாசுகின்ற மிகப்பெரிய பாம்பு வந்து இந்தியாவில் வாழ்ந்துருக்குது அப்படின்னாங்க. இப்போ கிருஷ்ணர் கதையெல்லாம் வரும், நிறைய புராண கதையெல்லாம் வரும். கிருஷ்ணர்லாம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பாம்போட நதியில் இறங்கி அடித்தார், சண்டை போட்டார், காலில் மிதிச்சாருலாம் வரும். அதோட விஷயம்லாம் பார்த்தீங்கன்னா அப்போ அந்த காலத்தில் வந்து மிகப்பெரிய பாம்பு மிக பத்திரத்துக்காக சொன்னாங்கன்னு ஒரு சிலர் நினச்சிட்டு இருக்கலாம். ஆனால் உண்மையாலுமே அது மாதிரி பாம்பு வந்துருக்குது. இப்போ சின்ன வயசு பசங்க ஒரு சிலர் ரொம்ப துடுக்காக இருக்கும். அப்போ கிருஷ்ணர் அந்த காலத்தில் அவ்வளோ பெரிய பாம்பு கூடலாம் சண்டை போட்டிருக்காருன்னா பெரிய விஷயந்தான். இப்போது அது மாதிரி பாம்புங்க வந்து இருந்திருக்குது. வாசுகி பாம்பு இந்தியாவில் இருந்திருக்குது. ஓகே வியூவர்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for your support. Bye bye. See you again.